பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலர்.
ஆள் ஒரு மார்க்கமா வரான். நம்ம இந்த மாதிரி பார்த்தது இல்லையே. என்னன்னு தான் கிட்ட வரட்டும், கேட்போம்.
அவள் இல்லை.
என்ன கிருஷ்ணமூர்த்தி, ஒரே மார்க்கமா இருக்கு, எங்க போயிட்டு இருக்க?
அதானே 3000 ரூபாய் பணம் பொங்கல்.
ஆமா.
கொடுத்தாங்க.
சரி.
அதான் வாங்கிட்டு ஜாமான் வாங்க கொண்டு போயிட்டு இருக்கேன். இந்த பாருங்க பையி.
அப்படியா? எப்பவுமே உங்க வீட்டுக்காரமா தானே வாங்கும், இப்ப என்ன நீ போய் வாங்கியிருக்க?
உண்மைதான் நீங்க சொல்றது. நேற்று மனைவி பாத்ரூம்ல வலிக்கிட்டு விழுந்துட்டா, அடிபட்டு போச்சு. அது எனக்கு சௌரியமா போச்சு.
சரி,
சரி வரட்டுமா, நாளையாச்சு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
வீட்டுக்கு ஜாமான் வாங்குற அளவுக்கு அவன் ஒன்றும் நல்லவன் இல்லையே. அப்படி என்னதான் பண்றான்? போய் தான் பாத்துருவோமே.
5 minutes later.
ஐயோ, அவன் வேற வாரான். அப்பா, ஐயோ வரப்போறான். அதுக்குள்ள நம்ம உட்காந்துருவோம்.
5 minutes later.
நில்லு, வீட்டுக்கு ஜாமான் வாங்கினதை காட்டு.
ஏண்ணே இந்த வாங்க
இதுதான் பொங்கல் ஜாமானா? இதுக்கு தான் கவர்மெண்ட் உனக்கு 3000 ரூபாய் பணம் கொடுத்துச்சா?
அண்ணே, பொங்கல் அது மாதிரி 2 நாள் லீவ் வந்துடும் என்ன, அதனால மொத்தமாக வாங்கி கொண்டே வச்சிருக்கேன். எப்போ கவர்மெண்ட்ல பணம் கொடுத்தாலும் பாதி பணத்துக்கு மேலே அங்கே தான் போகும். நான் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடே அப்படிதான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
போனேன் அண்ணே, பொங்கல் வாழ்த்துக்கள்.
கவர்மெண்ட் நல்லது கொடுக்குது, நீங்க இப்படி தேவையில்லாம வீண் செலவு பண்றீங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.